ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி எட்டு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பாரி ஐந்து இறகு பந்துகளை ஒரு விளையாட்டு பொருள்கள் விற்கும் கடையில் வாங்க விரும்புகிறான். ஒரு பெட்டி பன்னிரெண்டு பந்து பந்துகள் பந்துகளின் விலை ரூபாய் நூற்றி எண்பது எனில் பாரி ஐந்து பந்துகளை வாங்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? பன்னிரெண்டோட விலை நூற்றி எண்பது ரூபாய், அஞ்சு வாங்கணும். அப்போது நூற்றி எண்பதை பன்னிரெண்டால் வகுத்திட்டு அதுக்கப்புறம் ஒன்றுத்தோட ஆன்சர் கிடச்சிடும். அந்த நம்பரை அஞ்சால் நீங்கள் பெருக்குங்க, ஆன்சர் கிடச்சிடும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த கணக்கிற்கு கிற்கு ஓரலகு ஓரலகு முறையை பயன்படுத்தி பயன்படுத்தி விடையை காணலாம் விடையை காணலாம். அப்போது ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ சொல்லுங்கள்? பன்னிரெண்டு பந்துகளின் விலை. அப்போது ஒரு பெட்டி பந்துகளின் விலை ரூபாய் நூற்றி எண்பது. அதுதானே சொல்லுவோம், ஒரு பெட்டியில் எவ்வளோ இருக்கும்? பன்னிரெண்டு. அப்போது அதாவது பன்னிரெண்டு பந்துகளின் களின் விலை is equal to ரூபாய் நூற்றி எண்பது. அப்போது ஒரு பந்தோட விலைனா பன்னிரெண்டால் நீங்கள் வகுத்திடணும். அப்போது ஒரு பந்தின் விலை is equal to நூற்றி எண்பது பை பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டால் வகுத்திங்கன்னா பதினஞ்சுன்னு வரும். அப்போது ஒன்றுத்தோட விலை பதினஞ்சு ரூபா. அப்போது ஐந்து பந்தோட எவ்வளோ? ஐந்து பந்தின் ஐந்து பந்துகளின் விலை இது அஞ்சால் பெருக்கணும். அஞ்சு பெருக்கல் ரூபாய் பதினஞ்சுனா ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபான்னு வரும். அப்போ அவங்க செலுத்த வேண்டியது எவ்வளோ? எழுபத்தஞ்சு ரூபாய். அப்போது கடைசியாக ஆகவே பாரி ஐந்து பந்துகளுக்கு ஐந்து பந்துகளுக்கு ரூபாய் எழுபத்தஞ்சு செலுத்த வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மூணு புள்ளி எட்டு எடுத்துக்காட்டு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?